வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் படம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுபான கடை அப்படிங்கிற படத்தின் மூலமாக மக்கள் மனதில் இடம் பிடித்த இயக்குனர் கமலக்கண்ணன் இயக்கத்தில் வெளியாகிருக்கும் படம் குரங்கு பெடல். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். குரங்கு பெடல் என்கிற பெயர், அதன் அர்த்தம் என இக்காலகட்டத்தினருக்கு முற்றிலும் அந்நியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மற்றும் எண்பதுகளில் பிறந்தவர்கள் அனைவருமே இதை கடந்து தான் வந்திருப்பாங்க. அந்த காலகட்டத்தினருக்கு மலரும் நினைவுகளையும் இரண்டாயிரம் தலைமுறையினருக்கு ஒரு இனிய வாழ்வியலையும் அறிமுகப்படுத்தும் படம் தான் இந்த குரங்கு பெடல். தொலைக்காட்சிகள் கூட இல்லாத காலத்தில் மிதிவண்டி ஓட்ட கற்றுக்கொள்வது எல்லா சிறுவர்களுக்கும் தீராத தாகம். அக்கால பள்ளி கோடை விடுமுறை காலத்தில் சிறுவர்கள் மிதிவண்டி ஓட்ட கற்றுக்கொள்ள நினைக்கிறாங்க. அதற்கு மிதிவண்டி வேண்டுமே. அப்போது வாடகை மிதிவண்டிகள் கிடைக்கும். அதை எடுத்து கற்றுக்கொள்ள ஆசைப்படுறார் சிறுவன் சந்தோஷ் வேல்முருகன். ஆனால் அவருடைய அப்பா காளி வெங்கட் வாடகை வண்டி எடுக்க காசு கொடுக்க மறுக்கிறாரு. சிறுவன் கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரே விடாப்பிடியாக நிற்கிறான். அதன் பிறகு என்னவெல்லாம் நடந்தன என்கிற கேள்வி திரைக்கதைக்கான விடையாக இருக்கும். ஆனால் அப்படி சொல்லிவிட இயலாதபடி ஒரு முழு நீள மண் மனம் நிறைந்த வாழ்வியலை காட்சிப்படுத்தி கண்கலங்க வச்சிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் நடந்து போகிறவர்களுக்கு பெயர் நடராஜா சர்வீஸ். அந்த பெயருடன் நடித்திருக்கும் காளி வெங்கட் அந்த பாத்திரத்தில் நடித்திருக்கிறாரா அல்லது அவர்தான் அந்த பாத்திரமா என்று கேட்க வச்சிருக்கார். சந்தோஷ் வேல்முருகன், ராகவன், ஞானசேகர், சாய் கணேஷ், சதீஷ் ஆகிய சிறுவர்கள் கொங்கு நாடு என சொல்லப்படும் மேற்கு மாவட்ட மொழி, நடை, உடை, பாவனைகள் அனைத்தையும் அப்படியே பிரதி எடுத்திருக்காங்க. அவர்களுக்கு பயிற்சி கொடுத்த ஈரோடு கலைக்குழுவினருக்கு பாராட்டுகள். சிறுவனின் அக்காவாக நடித்திருக்கும் தக்ஷனா, அம்மாவாக நடித்திருக்கும் சாவித்ரி, வாத்தியாராக நடித்திருக்கும் செல்லப்பா, தோல்பாவை கலைஞராக வரும் குபேரன் ஆகிய அனைவரும் கொங்கு தமிழர்களாகவே மாறியிருக்காங்க. எல்லோரையும் ஈர்க்கும் கொங்கு தமிழ் பிரசன்னா, பாலச்சந்திரன் மற்றும் ஜென்சன் திவாகர் ஆகியோர் உச்சரிப்பில் கொங்கு மக்களே மயங்கி போவாங்க என்பது நிச்சயங்க. ஒளிப்பதிவாளர் சுமி பாஸ்கரனுக்கு நல்ல கதைக்களம் கிடைச்சிருக்கு. அதை உணர்ந்து காட்சிகளை வடிவமைத்து சிறந்த காட்சி அனுபவத்தை கொடுத்திருக்காரு. ஜிப்ரானின் இசையில் பாடல்கள் சுகம், பின்னணி இசை இதம். இயக்குனர் ராசி அழகப்பன் எழுதிய சைக்கிள் எனும் சிறுகதை இயக்குனர் கமலக்கண்ணனின் வாசிப்பினால் திரையில் நிறைஞ்சிருக்கு. மன அழுத்தம், மன உளைச்சல் என்கிற சொற்களுக்கு இடமே இல்லாத வாழ்க்கை இதுதான், பார்த்து கொள்ளுங்கள் என்று நுங்கு குளிர்ச்சியுடன் கொடுத்திருக்கும் இயக்குனர் கமலக்கண்ணனுக்கு வாழ்த்துகள் குவியும் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.